புகழ் பாட அன்பினை முடியாக அணிந்திட்ட திருநாடு வான் புகழ் தமிழ்நாடு உனையே வாழ்த்தி வணங்கி தொடங்குகிறேன் இந்த நாள் பல தேசிய இனங்களுடைய கூட்டாட்சியாக இருக்கிற இந்திய துணை கண்டு மாதிரி ஒரு நாட்டில் அதோட ஒற்றுமை தொடர்றதுக்கு அந்தந்த தேசிய இனங்கள் தனக்கான மாநிலத்தோடயும் மாகாணத்தோடையும் தன்னோட மொழி இலக்கிய மொழி இலக்கிய கலை பண்பாட்டு இறையாண்மையோடையும் அவர்களுக்குள்ள ஒரு சமத்துவத்தை சகோதரத்தை ஏற்படுத்தி கொண்டு தொடர்றதுதான் கதி என்று உலகுக்கு உறக்க சொன்ன நாள் ஆனால் அந்த சமத்துவமும் சகோதரத்துவமும் செந்தமிழ்நாட்டு சமாச்சாரங்கள்ல மட்டும் தொடர்ந்து சமரசம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது நம்முடைய பேரறிஞர் முனைவர் பேராசிரியர் மு வரதராஜன் மு வரதராஜன் அவர்கள் இருக்காங்க அவர்கள் இவர்கள் வந்து இந்த வட ஆற்காடுன்னு சொல்லப்படுற இன்னைக்கு இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்க இவருடைய தந்தை அண்ண பத்தொன்பதாம் நூற்றாண்டோட இறுதியில பிறந்து வளர்ந்தவர் அன்னைக்கு அந்த காலகட்டங்கள படிச்சவர் அவரு அன்னைக்கு இருந்த அவரோட சம வயதை பலரை விடயும் அதிகம் படிச்சிருந்தார் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தார் ஆனா அவருக்கு வந்து தமிழ் பேச எழுத அவ்வளவா திரு தமிழ் எழுத படிக்க அவளுக்கு திருத்தமாக தெரியாது காரணம் என்ன என்று மு வரதராஜன் அவர்களுடைய தந்தை சொன்னதாகவே மு வரதராஜன் அவர்கள் பதிவு செய்கிறார் என்ன சொல்றாண்ணா அவர்கள் வளர்ந்த காலகட்டத்தில் அந்த இது வந்து ஒரு ஒருங்கிணைந்த மெட்ராஸ் இது அங்கீகரிக்கப்படுறதுக்கு முன்னாடியே அதாவது நாம் வந்து மாற்றுமை தாங்கி பிரித்தானிய அரசின் ஆளுகைக்கு கீழே இருந்த சமயத்தில் இந்த பகுதிகளில் ஆற்காடு பகுதிகளில் தெரு தெலுங்கு பெரும்பான்மையும் அவர்களுடைய எதர்ச்சதிகாரமும் இருந்த காலகட்டம் அங்க இருந்த பள்ளிகளில் தெலுங்கு மட்டும்தான் கற்பிக்கப்படும் அங்க இருக்கிற தாசில்தாருக்கு மனு கொடுக்கணும் விண்ணப்பம் கொடுக்கணும்னா நீங்கள் த தமிழராக இருந்தாலும் தமிழ் பகுதியாக இருந்தாலும் தெலு தான் எழுதி கொடுக்கணும் பள்ளியில் ஆசிரியர்கள் தெலுங்கு தான் சொல்லி கொடுத்தார்கள் அன்புமயமான மொழி அறிவுதனை வளர்க்கும் மொழி அண்டி வந்த அயலாரையும் கற்று நலம் கொடுக்கும் மொழி அந்த தாய்மொழி தமிழ் தமிழ்மொழியை அன்றைக்கு இருந்து குழந்தைகள் படிக்கிறதுக்கு வழியே இல்ல பிறகு அவர் தாய்மொழி மேல இருந்த பற்றுனாலையும் ஊந்துதல்னாலையும் அவரா சொந்தமா தமிழ் மொழியை பார்த்து வீட்டிலே எழுதி பழகி படிச்சிக்கிறாங்க இந்த தந்தை நமக்கு கொடுத்த ஒரு தமிழ் பரிசு தான் இந்த தமிழ் மகன் தங்க மகன் முனைவர் மு வரதராஜன் அவர்கள் அவர் இன்னொரு ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாரு அதுல இவரோட நண்பர் ஒருவரை சந்திக்கிறதுக்கு ஜோலா ஜோலார்பேட்டை பகுதியில் நண்பர் அவரை சந்திக்க போறாங்க அப்ப தொடர் வண்டி அப்ப தொடர் வண்டியில ஜோலார்பேட்டை அடுத்த பச்சுன்ற இடத்துக்கு போயிட்டு அங்க இருந்து மாறுதலாகி போனோம் அந்த பச்சுன்ற இடத்துக்கு போயிட்டு அங்க நண்பர் சொன்ன அந்த ஊர் பேரை சொல்லி கேட்கிறாரு அந்த ஊரோட பேரு மாமுடி மானப்பள்ளி மாமுடி மாணப்பள்ளிக்கு எப்படிங்கயா போறது எவ்வளவு தூரம் என்ன பலி இருக்கு வண்டி எதுவும் இருக்கான்னு கேக்குறாங்க இவர் மாமுடி மாணப்பள்ளின்னு சொன்னோன்னா அங்க இருக்க யாருக்குமே தெரியல என்ன சொல்றீங்க இந்த நாங்க இந்த ஊரை கேள்விப்பட்டதே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்புறம் ரொம்ப நேரம் பலட்ட விசாரிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் சொல்றாரு கொடி எனக்கு தெரியும் வாங்க நான் கூட்டிட்டு போறேன் இங்க இருந்து ஒரு ஒரு கா ஒரு கல் தூரம் தான் அப்படின்றாரு ஐயாக்கும் ஆச்சரியம் ஒரு தொடர் வண்டி ஒரு தொடர் வண்டி நிலையம் இருக்கு அங்க இருந்து ஒரு கல் தூரத்துல இருக்க ஊரை எப்படி அங்க இருக்க மக்களுக்கு தெரியாம போகும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க அவர் இந்த சந்தேகத்தை அவரோட நண்பர்கிட்ட கேக்குறாங்க அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டுல முதலாம் உலக போருக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்குது அப்போ என்ன செய்யப்படுது அப்படின்னா இன்னைக்கு இந்த அன்னைக்கு இருந்த வட ஆற்காடு பகுதிகளில் திருத்தணி சித்தூர் திருப்பதி இந்த மாதிரியான சில தாலுகாக்களை ஒருங்கிணைச்சு சித்தூர்ன்ற ஒரு புதிய தெலுங்கு மாநில மாவட்டமாக உருவாக்குறாங்க உருவாக்குனதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் தொடக்கம் அப்போ இந்த ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணத்தோட முதலமைச்சராக இருந்தவர் ராஜஸ்ரீ வட்சலபதி ராமகிருஷ்ண ரெங்காராவ் என்று ஏற்பெயர் கொண்ட பொப்பிலி ராஜா தெலுங்கை தாய்மொழியா கொண்டவர் அப்பதான் அவர் வந்து ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணத்தோட முதலமைச்சரா இருக்காரு அப்புறம் மாநிலங்கள் மொழிவாரியா பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு ஆந்திரால சட்டமன்ற உறுப்பினரா இருந்தவர் அப்ப அவரோட காலகட்டத்தில் என்ன பண்றாங்கன்னா ஏற்கனவே வட ஆற்காடு மா ஏற்கனவே வட ஆற்காடு மாவட்டத்துல இருந்து தெலுங்கு பேசுற பகுதிகளை சித்தூர் மாவட்டம் உருவாக்கியாச்சு இப்போ அந்த சித்தூர் மாவட்டத்தோட எல்லையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறு கிராமங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு தமிழ் கிராமங்கள் அங்கே வாழக்கூடியவங்க எல்லாருமே தமிழர்கள் அந்த ஊர்களுக்கு எல்லாமே வந்து தெலுங்குல பெயரிடுறாங்க இந்த விஷயம் வந்து அந்த ஊரில் வாழ்ற மக்களுக்கே தெரியாது என்ன பண்றாங்கன்னா பத்திரப்பதிவு துறையில் தபால் துறையில் இந்த மாதிரி எங்க அரசோட கெசர்ட்டில் இந்த எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு தெலுங்குல பேரமாக்கிறாங்க அந்த காலத்தில் மக்கள் எத்தனை பேர் பத்திரப்பதிவு செஞ்சிருப்பாங்க எத்தனை பேர் வந்து தபால் துறையில தினமும் அன்றாடம் தபால் எழுதி போட்டுட்டு இருப்பாங்கன்றது ரொம்ப சொற்பமான மக்கள் தான் அப்படி செய்வாங்க அப்ப பெரும்பான்மையான மக்களுக்கு நம்ம ஊரு பேரு மாற்றப்பட்டுருச்சு தெலுங்குல மாற்றப்பட்டிருக்குன்ற விவரமே தெரியாது அப்ப இது கால போக்குல என்ன ஆகும்னா ஒரு இருபது ஆண்டுகள்ல அரசோட எல்லா கேசட்லையும் வந்து அந்த ஊரோட பேரு ஒரு தெலுங்கு பெயராகவே இருக்கும் இந்த தெலுங்கு பெயர்கள்லாம் இருக்கிறத வச்சு நால பின்ன இது நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அது நடந்து ஒரு இருபது வருஷம் ஒரு கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் மொழிவழி தேசிய மாநிலங்கள் பிரிக்கப்படுது முன்னாடியே இந்த ஒரு சூழ்நிலைய அவதானித்து அன்னைக்கு இருந்த பொப்பிலி ராஜா அன்னைக்கு இருந்த பொப்பிலி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல ஊர் பேர் எல்லாத்தையும் தெலுங்குல மாத்தி விட்டுறாரு இந்த இப்படி நடந்ததுல பல தமிழக கிராமங்கள் ஆந்திர பகுதிகளுக்குள்ள போயிடுச்சு ஒரு சில கிராமங்கள் அப்படி போகாம தமிழ்நாட்டுல இருந்துடுச்சு அந்த அந்த ஊர்கள் கூட மொழி வழி தேசிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுக்கு தெலுங்கு பேரை கொண்டு இருக்கு இது வந்து இது வந்து இதுக்கு என்ன பண்ண முடியும் இது எப்பயோ நடந்தது எப்பயோ நடந்தது ஒரு அரசியல் அறியாமையில மக்கள் இருந்தப்போ நடந்தது அது இப்ப பேசணும்னா இது இப்பவும் நடக்குது அன்று அரசியல் அறியாமையால நடந்தது இன்றைக்கு ஆதிக்கவாதிகளோட சூழ்ச்சியால நடக்குது